ரிஷபம் ராசிக்கு உச்ச சுக்கிரனால் அபிலாஷைகள் நிறைவேறும் என்றே சொல்லலாம். இந்த ரிஷப ராசிக்கு ஆட்சி சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் வந்து பலம் பெறும்போது இயற்கையாவே உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்ஸ்ஃபுல்லா செயல்படுவீங்க. வேகம் இருக்கும், விவேகமும் இருக்கும். எதுலயும் தன்னம்பிக்கையோட கொஞ்சம் ஆக்டிவா இருக்கக்கூடிய காலகட்டம் தான். இந்த சுக்கிரன் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனம் ராசியில பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த சுக்கிரன் அங்க உச்சம். அதே போல அங்க ராகுவோட சேர்ந்து இருக்க போறாரு. கூட்டு கிரக சேர்க்கைகளும் அங்க ஏற்படும். இந்த முறை நான்கு மாதங்கள் பதினொன்றாம் பாவகத்திலே இருக்க போறாரு. குருவோட பரிவர்த்தனை, பதினொன்னாம் அதிபதியாகவும் எட்டு குடியவனாக வரக்கூடிய குருவோட சுக்கிரன் பரிவர்த்தனை பதினொன்னாம் பாவகத்தோட ஆதிபத்தியம் தான் அதிகமா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சுக்கிரன் ஆறு குடியவன்றதுனால அந்த ஆறாம் வீட்டின் ஆதிபத்தியத்தையும் இந்த பதினொன்னாம் பாவகத்தின் வழியாக செய்யும். அதையும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். உங்களுக்கு தடையா இருக்கக்கூடிய முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகும். குறிப்பா திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்க அப்படின்னாக்க வரன்கள் வரும். திருமணம் நீண்ட நாளா ஆகல, எனக்கு மேரேஜ் ஆகுமான்னா கோச்சாரத்தின் அடிப்படையில் மட்டும்தான் அதை சொல்றேன் நானு, மேரேஜ் ஆகும். சப்போஸ் உங்க சுய ஜாதகத்துல ஒரு தோஷம் இருக்குன்னு வச்சுக்க, புனர்பூ தோஷம் இருக்கு, அல்லது ராசி அல்லது லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி அல்லது செவ்வாய் இருக்கு, ராகு கேதுக்கள் தொடர்பு கொண்டு இருக்குன்னா கூட மேரேஜ் டிலே ஆயிட்டே இருக்கும். இதை நாம புரிஞ்சுக்கணும். சோ அப்படிப்பட்டவர்களுக்கும் மேரேஜ் ஆகுமா அப்படின்ற கேள்வி வந்து உங்களுக்கு எழுது இல்லையா? அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கும் வரனாவது வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க முயற்சி பண்ணணும், அந்த முயற்சியும் சக்சஸ் ஆகும். உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். எதிர்பாலினரால் மகிழ்ச்சி இருக்கும், எதிர்பாலினுடைய அப்ரோச்சஸ் இருக்கும், எதிர்பாலினுடைய நட்பு அல்லது காதல் ஏற்படும் சில பேருக்கெல்லாம். இளைய தலைமுறையாக இருக்கீங்கன்னா எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேரேஜ் விஷயமா நல்ல விஷயம் நடக்கும். அதுக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அது சாத்தியம் உண்டு.